ஐயோ பயமா இருக்குப்பா, 130 அணு ஆயுதங்கள் வச்சுருக்கீங்களா? ப்ளீஸ் ப்ளீஸ் அதை வச்சு எங்களை ஒன்றும் பண்ணிடாதீங்க. இப்படி வந்து உங்ககிட்ட கெஞ்சிட்டு போன்னு நினச்சிங்களா? பேசாமல் போங்கய்யா. இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் pakistan ரயில்வே துறை அமைச்சர் வந்து இந்தியாவை எதிர்க்கிற அப்படின்ற பேரில் காமெடி பண்ணியிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் pakistan ஓட ரயில்வே துறை அமைச்சர் ஹனீஃப் அப்பாசி என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இந்தியா வந்து தண்ணியை நிறுத்தி போற ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, இனிமேல் நாங்கள் சும்மாவே இருக்க மாட்டோம், எங்ககிட்ட 130 அணு ஆயுதங்கள் வந்து இருக்கு, இதை வச்சு நாங்கள் உங்கள் மேலே பெரிய தாக்குதல் வந்து நடத்த போகிறோம். இந்த 130 அணு ஆயுதங்களை நாங்கள் ஒன்றும் காட்சி பொருள் மாதிரி வச்சுக்கிட்டு சோ காமிச்சுக்கிட்டு இல்லை, இந்த 130 அணு ஆயுதங்கள் எங்கே இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா கூட கிடையாது. அதனால நீங்கள் எங்களை தொடரணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த அணு ஆயுதங்களை வச்சு நாங்கள் உங்களுக்கு சரியான பதிலடி கொடுப்போம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ஸ்பீச்சை வந்து கொடுத்துருக்காருங்க. இப்போ இவங்க இந்த மாதிரி பேசுறதுக்கு இப்போ மட்டும் இல்லைங்க, பிரதமர் மோடி 6 வருஷத்துக்கு முன்னாடியே பதிலடி கொடுத்துருக்காரு. ஒரு தடவை பிரதமர் மோடி அவர்கள் பேசும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, pakistan சும்மா சும்மா அணு ஆயுதங்களை பற்றி பேசிகிட்டு இருக்காங்களே, நம்ம மட்டும் நம்ம நாட்டில் அணு ஆயுதங்களை தீபாவளி கொண்டாடுறதுக்காக வச்சுருக்கோம், அணு ஆயுதங்களை வச்சு எங்களுக்கும் பதிலடி கொடுக்க தெரியும் அப்படின்னு பிரதமர் மோடி அவர்கள் இப்போ இல்லை 6 வருஷத்துக்கு முன்னாடியே பேசியிருந்தாருங்க. அதே விஷயத்தை தான் இப்போ நம்மளும் திரும்ப சொல்கிறோம். இவங்க கிட்ட அணு ஆயுதங்கள் இருக்குது அப்படின்னா அப்போ நம்ம கிட்ட இருக்கிற அணு ஆயுதங்களை வச்சு நம்மளும் பதிலடி கொடுப்போம்ல. இது pakistan உக்கே தெரியும், அவங்க நம்மளை ஒரு அடி அடித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 2 அடி சேர்த்து தான் விழும் அப்படின்றது அவங்களுக்கே தெரியும். இருந்தாலும் இந்தியாவை எதிர்த்தா தானே ஊருக்குள்ளே இருக்கிற பயலுக மதிப்பாங்க. அதனால வந்து எதையாவது பண்ணி இந்தியாவை எதிர்க்கணும், இந்தியாவுக்கு எதிராக ஏதாவது ஸ்பீச் கொடுக்கணும் அப்படின்னு இது மாதிரி pakistan தொடர்ந்து காமெடி பண்ணிகிட்டே தாங்க இருக்காங்க. ஆனால் இவங்க என்ன தான் வந்து காமெடி பண்ணாலும் நம்ம அதெல்லாம் கண்டுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா pakistan கிட்ட 170 அணு ஆயுதங்கள் இருக்குது அப்படின்னா அதே அளவு தான் நம்ம இந்தியா கிட்டே அணு ஆயுதங்கள் வந்து இருக்கு. அவங்க வந்து நம்ம மேலே கை வச்சாங்க அப்படின்னா நம்ம இந்தியா சும்மா இல்லாமல் அவங்க நினச்ச கூட பார்க்க முடியாத அளவுக்கு பதிலடி வந்து கொடுப்பாங்க. ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே pakistan இப்படி பேசுனாங்க பார்த்தீங்களா? இதையெல்லாம் பார்க்கும்போது தான் சிரிப்பு சிரிப்பாக வருதுங்க. ஆனால் உண்மையிலே pakistan இந்தியாவுக்கு எதிராக எடுத்திருக்கிற நடவடிக்கையை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக வந்திருக்குங்க. ஏன்னா இது வரைக்கும் நம்ம ஒரு குண்டை கூட யூஸ் பண்ணாமல் pakistan ஐ இப்போ பயங்கரமாக கதற விட்டுட்டு இருக்கோம். இந்த கதறலுக்கு காரணம் என்ன? நம்ம சிந்து நதி ஒப்பந்தத்தை வந்து ரத்து பண்ணாதான். ஏன்னா இந்த ஒப்பந்தத்தை வந்து ரத்து பண்ணனால pakistan உக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. ஒரு பக்கம் இந்தியா தண்ணி கொடுக்க மாட்றாங்கன்னு புலம்புறாங்க, இன்னொரு பக்கம் இந்தியா சொல்லாம கொள்ளாம தண்ணியை திறந்து விட்டாங்க, அதனால எங்க நாட்டில் வந்து வெள்ள அபாயம் வந்து இருக்கு, இதுக்கு காரணம் இந்தியா தான் அப்படின்னு இது மாதிரி மாற்றி மாற்றி புலம்பிட்டு இருக்காங்க. pakistan இப்போ இருக்கிற நிலைமைக்கு அவங்களால புலம்ப மட்டும்தாங்க முடியும். அவங்களோட பிரச்சனை சரியானோம் அப்படின்னா அவங்களுக்கு வேற வழியே இல்லை. இந்தியா கிட்ட சரணடைஞ்சு இனிமேல் நாங்கள் பயங்கரவாதிகளை ஏவி விட மாட்டோம், நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து கேட்குறோம், பயங்கரவாதிகளுக்கு எங்கள் நாட்டில் அடைக்கலம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு நீங்கள் எப்போ பயங்கரவாதத்தை வந்து கைவிட்டீங்களோ அப்போ தான் இந்த பிரச்சனை வந்து சரியாயிரும். நீங்கள் முழுக்க முழுக்க பயங்கரவாதத்தை கைவிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து இந்தியா உங்களுக்காண்டி என்ன வேணால் செய்வாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க, நாங்கள் பயங்கரவாதிகளை ஏவி விடுறதை ஏவி விட்டுட்டே தான் இருப்போம் அப்படின்னு நீங்கள் உங்கள் ஸ்டாண்டில் கரெக்டாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் இந்தியா அவங்க ஸ்டாண்டில் ஸ்டபனாக இருப்பாங்க. அதனால் எந்த மாதிரி பதிலடியை நீங்கள் இந்தியா கிட்ட இருந்து விரும்புகிறீங்க அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்றதான் நம்மளோட கருத்தாக வந்திருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.